ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம இப்போ என்ன சீரியலை பற்றி பார்க்க போகிறோம்னா, சலங்கை ஒளி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரத்சந்திரா வந்து பார்த்தோம்னா பூமியை வீட்டை விட்டே போக சொல்லியிருந்தாங்க. இதனால பூமி வந்து மனசு உடைஞ்சு அவங்க வீட்டை விட்டே வெளியே வரவும், அடுத்தது வந்து அவங்க சந்திராவால் தாங்கவே முடியல. என்னதான் இருந்தாலும் சரிதான், பூமியை நம்ம வீட்டை விட்டு போக சொல்லிட்டுமே தவிர, ஆனால் பூமியை நம்ம பொண்ணாதான்னு நினச்சிட்டு இருந்தோம். அவன் இந்த மாதிரிக்கு பண்ணுவான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. நம்ம வீட்டை விட்டு போக சொன்னதுமே அவளும் வீட்டை விட்டு போயிட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு சரத்சந்திரா அவங்க அங்கேருந்து கார் எடுத்துட்டு அவங்க கிளம்புறாங்க. அப்போ அபூர்வா தடுத்து பார்க்குறாங்க. ஆனாலும் அவங்க அங்கேருந்து கிளம்பிடவும் இங்கே பார்த்தோம்னா வந்து பூமியை தான் காட்டுறாங்க. பூமியை அழுதுகிட்டே வரவும் அப்போ சரி வந்து அவங்க பின்னாடியே வராங்க. பூமி, நீ உண்மையை சொல்லு, நீ உண்மையிலேயே வந்து ககனை தான் நீ லவ் பண்றியான்னு சொல்லி கேட்கும்போது உடனே பூமியும் நான் அங்கேருந்து சொல்லிட்டு தானே வந்தேன், அப்புறமா எதுக்காக திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கிற, நான் ககனை தான் லவ் பண்றேன், அவர் தான் எனக்கு எல்லாமே, அவர் தான் எனக்கு உயிர் அப்படின்றாங்க. இது கிட்டதுமே சரி அப்படியே வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. பூமி அதை கவனிக்காம அவங்க பாட்டுக்கு போகவும் அப்போ வந்து அவங்க சரி வந்து பார்த்தோம்னா அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ வந்து அவங்க தங்கச்சி வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து சரி வந்து என்னால தாங்கிக்க முடியல, இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ அண்ணா சொன்ன அந்த பொண்ணு வந்து பூமி தானா, இது தெரியாம நான் அண்ணனுக்கே வந்து பூமியை எப்படி லவ் பண்றதுன்னு நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன். ஆனா ஆக மொத்தத்துல பூமியும் ககனும் தான் லவ் பண்றாங்களா, என்னால அது தாங்கிக்க முடியலன்னு சொல்லிட்டு சரி வந்து உட்காந்து அழுதுகிட்டு இருக்கவும் இங்க பார்த்தோம்னா வந்து கிருஷ்ண பிரசாத் இந்த விஷயத்தை பத்தி எல்லாத்தையும் வந்து சாரதா கிட்ட சொல்லிடவும் சாரதாவும் ககன் கிட்ட சொல்றாங்க. உடனே ககன் வந்து நான் பூமியை எங்க இருந்தாலும் அழைச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு பூமியை தேடி அவங்க வந்துகிட்டு இருக்கவும் இங்க பார்க்கும்போது அவங்க சரத்சந்திரா வந்து கார் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கும்போது அப்ப இந்துவோட ஹஸ்பண்ட் வந்து பார்த்தோம்னா ஒரு பொண்ணுகிட்ட நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப தூரத்துல இருந்து சரத்சந்திரா அது கவனிச்சிட்டு இருக்கவும் அப்ப அந்த பொண்ணு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன நீ ஏமாத்திட்டெல்லாம் உன்னை சும்மா விட மாட்டேன், என்ன நீ கல்யாணம் பண்ணிக்க அப்படிங்கும்போது எங்க பாரு நான் சொல்றதை கேளு, அதெல்லாம் என்னால பண்ண முடியாது, ஆனா கடைசி வரைக்கும் நான் உன்னை பாத்துக்கிடும் அப்படிங்கும்போது நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற, என்னை காதலிக்கும் போது நீ என்னெல்லாம் சொன்ன, அதை நம்பி தானே வந்து நான் ஏமாந்து போயிட்டேன், இப்போ உன் குழந்தைய வயிற்றுல வளர்ந்துகிட்டு இருக்குது, அதுக்கு நீ என்ன பதில் சொல்ற அப்படிங்கும்போது இதை சரத்சந்திரா கேட்டுட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து இந்துவோட ஹஸ்பண்ட் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் சொல்றது கேளு, கண்டிப்பா வந்து இதுக்கெல்லாம் வந்து ஒரு முடிவு வரும், ஆனா அதுக்காக நீ இப்படிலாம் பண்ணாத அப்படிங்கும்போது உன்னை நான் சும்மா விட மாட்டேன், உன்னை நான் என்ன பண்றேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகவும் அப்போ அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க காலில் விழுந்து அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க, நான் சொல்றது கேளு, நீ இந்த மாதிரிலாம் பண்ணிடாத எதுவும் சொல்லி கேட்கும்போது நான் வந்து உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு அவங்க கோவத்தோட போகவும் அடுத்தது பார்த்தோம்னா இந்துவோட ஹஸ்பண்டுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல, இப்படிலாம் பேசிட்டு போறாளே, இவ ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்ப சரத்சந்திரா அங்க வந்துருந்தாங்க. வந்ததுமே நீ என்னடா பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஐயோ இவர் வேற இங்க நடந்தது எல்லாத்தையும் பார்த்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு எங்க பாருங்க தயவு செய்து இந்த விஷயத்தை பத்தி நீங்க இந்துகிட்டயோ வேற யாருக்கிட்டயோ சொல்லிடாதீங்க அப்படிங்கும்போது என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க இந்துவோட வாழ்க்கையை நீ நாசம் பண்ணியிருப்ப, உன்னை சும்மா விட மாட்டேன், நாளைக்கு காலையில விடிஞ்சதுமே நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே சரத்சந்திரா காலில் விழுந்து அவங்க மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்க, நான் இந்துவை கைவிட மாட்டேன், நான் இந்துவை கண்காலங்காம வச்சு பார்த்துக்கிடுவேன், ஆனால் அதுக்காக இந்த உண்மையெல்லாம் நீங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க அப்படிங்கும்போது உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். எங்கள் இந்துவோட வாழ்க்கையை நாசம் பண்ணது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு உங்கள் அப்பா அம்மா வந்து வரதட்சணையா 2 கோடி ரூபா பணத்தை வர வாங்கிட்டு போனாங்க. எதுக்காக நான் கொடுத்தோம்? அவளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தானே நாங்கள் இந்த அளவுக்கு பண்ணணும். ஆனால் நீ என்னன்னா வந்து இப்படி இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணது மட்டும் இல்லாமல் இதை மாதிரிக்கு நீ எத்தனை ஒரு பொண்ணு வந்து நாசம் பண்ணிருக்கே தெரியல, உன்னை சும்மா விட மாட்டேன், காலையில விடிஞ்சதுக்கு பிறகு உனக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போகவும், ஐயோ இப்ப என்ன பண்றதுக்கு தெரியலையே, இவருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சுது, இப்ப நாளைக்கு அவ்வளவுதான், இந்த விஷயத்தை பத்தி அவர் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுவாரு, என்னெல்லாம் நடக்க போகுது தெரியும்னு சொல்லிட்டு இந்துவோட ஹஸ்பண்ட் வந்து ரொம்பவே வந்து எரிச்சலோடையும் வந்து பதட்டத்தோடையும் இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா பூமி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கவும் அப்ப அங்க வந்து ககன் வந்துருந்தாங்க. வந்ததுமே பூமியை பாக்குறாங்க. உடனே வந்து பூமி உன்னை பத்தின எல்லா விஷயத்தையும் வந்து அம்மா என்கிட்ட சொல்லிட்டாங்க, அப்ப தரணியும் நீ தான் பூமி நீ தான் சொல்லி கேட்கும்போது உடனே பூமி வந்து அழுதுகிட்டே இருக்கவும் அப்ப பூமி வந்து அவங்க பேசுறத பார்த்துட்டு உடனே வந்து ககனை கெட்டி பிடிச்சு அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப ககன் சொல்றாங்க, பூமி நீ அழாத, நான் சொல்றதை கேளு, இன்னும் வந்து நீ வந்து எதுக்காக கவலைப்பட்டுட்டு இருக்கிற, அவர் என்ன உன்னோட உண்மையான அப்பாவா என்ன அப்படிங்கவும், உண்மையான அப்பா மாதிரிக்கெல்லாம் நீ நினச்சி அழுதுகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அம்மா உனக்கு அவருக்கு அப்படி என்னதான் வந்து விஷயம் நடந்துகிட்டு இருக்குது, நீ இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்குதுக்கு அப்படிங்கவும் உடனே பூமி வந்து அதை மட்டும் நீ என்கிட்ட தயவு செய்து நீ கேட்டுறாத அப்படிங்கிறாங்க. உடனே அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து அப்போ பூமி வந்து அழுதுகிட்டே இருக்கும்போது அப்போ வந்து ககன் வந்து சரி நீ எதுக்காக இங்கே இருக்கிற, வா நம்ம வீட்டுக்கு போகலாம், அம்மா உன்னை அழைச்சிட்டு வர சொல்லி இருக்கிறாங்க, நீ எதுக்காகவும் கவலைப்படாத, உனக்காக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ பூமி வந்து இல்லை இல்லை நான் வரமாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து சரசந்திராக்கு அவங்க சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க, என்ன சூழ்நிலை ஆனாலும் சரி தான் நான் ககனோட வீட்டுக்கு போக மாட்டேன் அப்படின்னு. அதனால பூமி வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கவும் ஆனாலும் வந்து ககன் வந்து உன்னை இந்த மாதிரி நிலைமையில நான் எப்படி விட்டுட்டு போக முடியும், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமா பூமியை அவங்க வந்து கூட்டிட்டு போகவும் அப்போ வந்து ரெண்டு பேரும் கார்ல போயிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து சரசந்திராவை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க கெஸ்ட் ஹவுஸுக்கு வராங்க. வந்ததுமே அவங்க பூமியை பத்தி நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல இந்துவோட ஹஸ்பண்டும் இந்த மாதிரிக்கு பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிரச்சனையும் நினைச்சு அவர் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து அவங்க ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா அபூர்வா தான் காட்டுறாங்க. அபூர்வா வந்து அவங்க சரத்சந்திராவுக்கு அவங்க ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆனால் ஃபோனை எடுக்கவே இல்லை. அப்போ வந்து அபூர்வோட சித்தி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னாச்சு அபூர்வா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அவருக்கு தான் சித்தி ஃபோன் பண்ணிட்டே இருக்கிற, அவர் ஃபோனை எடுக்கவே இல்லை அப்படிங்கும்போது அதனால உனக்கு என்ன பிரச்சனை, நீ நினைச்சது நடந்து போச்சுது இல்ல, அதுதான் அந்த பூமியை வீட்டை விட்டு அனுப்பி வச்சாச்சு அப்படிங்கும்போது அதெல்லாம் சரிதான், அதுக்காக மாமா எங்க போனாருன்னு தெரியல, நான் ஃபோன் பண்ணியும் பார்த்தாச்சுது, அவர் ஃபோனும் எடுக்க மாட்டேக்காரு அப்படிங்கும்போது ஆனாலும் உனக்கு வந்து அவர் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கிற அப்படிங்கும்போது பொறுவு என் மாமனா எனக்கு உயிர், என் மாமாவுக்காக நான் எதனாலும் பண்ணுவேன் அப்படிங்கவும் ஆமா அதெல்லாம் உண்மைதானே, அதனாலதான் சோபா சந்திராவை கதையை கூட நீ முடிச்சிருக்கிற உன் மாமாவுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து சித்தி இப்ப எதுக்காக நீ அதை பத்தி பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது இல்ல அபூர்வா உன் மாமா மேல நீ எவ்வளவு பாசம் வச்சிருக்கிறேன்னு எனக்கு தெரியாதா என்ன, அதுக்காக நீ எந்த எல்லைக்குனாலும் போவ, அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் மாமா வேற ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறாரு, அவர் ரொம்பவே பதட்டமா போனாரு, எனக்கு என்னமோ பயமா இருக்குது அப்படின்னு அபூர்வா வந்து ரொம்பவே பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கவும் இங்க பார்த்தோம்னா வந்து.
சரத்சந்திரா வந்து நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கவும் அப்போ அங்கே வேலை செய்யப்பட்டவங்க சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் ஏற்கனவே ரொம்ப ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுருக்கீங்க, நான் சொல்கிறத கேளுங்க, உங்களை வீட்டில் கொண்டு நான் விடட்டுமான்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் நீ போ அப்படின்னு சொல்லி விரட்டி விடவும் அடுத்ததான் உங்களுக்கு பூமியை பற்றி அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. பூமி, நான் உன்னை வந்து எந்த அளவுக்கு நான் உன் மேலே உயிராக வச்சுருந்தேன், ஆனால் நீ எனக்கு இந்த மாதிரிக்கு நீ பண்ணிட்டு போயிட்டீங்க, என்னால் தாங்கிக்க முடியலன்னு சொல்லிட்டு அவங்க பூமியை பற்றியே நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டுட்டே இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா பூமியும் ககனும் வந்து வீட்டு வாசல்ல வந்துருந்தாங்க. அப்போ ககன் வந்து கேட்டை திறக்கிறதுக்காக போகும்போது அதே நேரத்தில் சரத்சந்திரா பூமிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ பூமி வந்து அழுதுகிட்டே இருக்கவும் அப்போ சரத்சந்திரா என்ன பேசுகிறாங்கன்னு தெரியல. ஆனால் ககன் வந்து பார்க்கும்போது காரில் பூமியை காணலை. இவ பூமி எங்கே போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒருவேளை பூமி வந்து அவள் சரசந்திராவை பார்க்கறதுக்காக தான் போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது சாரதாங்க வந்திருந்தாங்க. என்னாச்சு ககன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பூமி அழைச்சிட்டு வந்தேன்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம்மா நான் பூமியை அழைச்சிட்டு வந்தேன், ஆனால் இப்போ பார்த்தாக்கி அவளை காணலை அப்படிங்கிறாங்க. அவள் எங்கே போயிருக்க முடியும் அப்படிங்கும்போது எனக்கு என்னமோ அவள் வந்து அந்த ஆளை பார்க்க தான் ஒரு போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததாங்க பார்த்தோம்னா பூமிகிட்ட வந்து சரசந்திரா பேசிட்டே இருக்கிறாங்க. நான் அந்த கெஸ்ட் ஹவுஸில் தான் இருக்கிறேன் அப்படிங்கவும் அப்போ அதே நேரத்தில் அவங்க நான் அங்கே வாரேன் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து அவங்க வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான் என்னை ஏமாத்திட்டல அப்படிங்கும்போது அப்பா நான் உங்களை ஏமாத்தலப்பா, நான் சொல்றதை கேளுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் என்ன நீங்கள் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு இருக்கீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே உடனே பூமி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே அவங்க சரசந்திரா இருக்கிற இடத்துக்கு போறாங்க. அதே நேரத்தில் ககன் வந்து பூமிக்கு ஃபோன் பண்ணவும் நீ எங்க இருக்கிற பூமி அப்படிங்கும்போது நான் அவர் தான் பார்க்கறதுக்காக போறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே வந்து ககன் எவ்வளவோ எடுத்து சொல்றாங்க. ஆனால் பூமி கேட்கற மாதிரி இல்லை. அப்போ வந்து அவங்க அங்கே தான் போறதை வந்து ககன் வந்து தெரிஞ்சுக்கினால உடனே வந்து ககன் வந்து சாரதா கிட்ட சொல்றாங்க, நான் போய் பூமியை எப்படியாவது அழைச்சிட்டு வரேம்மா, அவ வந்து அவரை தான் பார்க்க போறாங்க, அதனால ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பார்த்தோம்னா அவங்க சரசந்திராவோட கெஸ்ட் ஹவுஸுக்கு தான் வராங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் பார்க்கும்போது சரசந்திரா ஒரு மாதிரிக்கு வந்து ஒரு தூக்கமான நிலைமையில இருக்கிறாங்க. உடனே அவங்க பார்த்து அதிர்ச்சியாகி பூமி பக்கத்துல வரவும் அவங்க கதையை முடிச்ச மாதிரிக்கு இருக்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ககனும் பூமியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இதுக்கு யாரு காரணம், என்ன நடந்துச்சுன்னு தெரியணும்னு சொல்லிட்டு பூமி வந்து கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.